Vikravandi இடைத்தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அதிமுக அறிவித்திருக்கிறது. அந்த கட்சியின் ஆதரவை நீங்கள் கேட்டு பெறுவீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி நீங்கள் கேட்பீங்க தானே?
கண்டிப்பாக.
கண்டிப்பாக. அதற்கான பதில் சொல்றாங்க, கேட்டு. Vikravandi இடைத்தேர்தல் என்பது வழக்கமான இடைத்தேர்தல் அல்ல. Vikravandi இடைத்தேர்தல் என்பது வழக்கமான இடைத்தேர்தல் அல்ல. மக்கள் விரோத ஆட்சி நடத்தி வரும் திமுகவை மக்களிடம் அம்பலப்படுத்தி வீழ்த்துவதற்கான தேர்தல். அதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக போட்டியிடுகிறது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்துள்ளது. இந்த தேர்தலில் பெரிய அளவில் முறைகேடு நடக்கும், ஜனநாயகம் படுகொலை செய்யப்படும் என்றெல்லாம் தேர்தல் புறக்கணிப்புக்காக அதிமுக கூறியுள்ள காரணங்கள் எல்லாம் உண்மையிலும் உண்மை. இப்போதே திமுகவின் அத்துமீறல்கள் தொடங்கிவிட்டன. ஆனாலும் அவை அனைத்தையும் மக்கள் ஆதரவுடன் பாமக முறியடிக்கும். Vikravandi இடைத்தேர்தலில் திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் அனைவரின் விருப்பமும், திமுக வீழ்த்தப்பட வேண்டும் என்பதுதான் அதிமுகவின் நோக்கமாக இருக்கும். அதற்கான வேலைகளை அவர்கள் செய்வார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். திமுகவுக்கு எதிரான, இது ரொம்ப முக்கியமான, திமுகவுக்கு எதிரான பொது வேட்பாளராக பாமக வேட்பாளர் சி. அன்புமணியை கருத வேண்டும். திமுகவை வீழ்த்த நினைக்கும் அனைவரும் பாமக வேட்பாளருக்கு வாக்களிக்கும்படி வேண்டுகிறேன்.
ஆதரவு பற்றி கேட்கவே இல்லை.
என்னங்க?
அதிமுக கிட்ட ஆதரவு கேட்கவே இல்லை.
பொது வேட்பாளர் அது அதுலதான் எல்லாம் இருக்கு. இப்ப சொன்னதெல்லாம் என்ன? திமுகவை வீழ்த்தணும், எல்லாரும் ஒன்னா சேரணும், அவ்வளவுதான்.
அதாவது மக்கள் திமுக தவிர மற்ற எல்லா கட்சிகளும் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த திமுகவை வீழ்த்த வேண்டும், இந்த வேட்பாளரை வீழ்த்த வேண்டும் என்று எல்லோரும் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் மக்கள். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெறுவது உறுதி. அடுத்தது Vikravandi தொகுதி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக சி. அன்புமணி அறிவிக்கப்பட்டு வேட்பு மனு தாக்கல் செய்துவிட்டார். அவருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஆதரவு தெரிவித்துள்ளன. தேர்தல் பணியாற்ற பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை உள்ளடக்கிய தேர்தல் பணிக்குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அடுத்த வாரம் முதல் நானும் Vikravandi தொகுதியில் பரப்புரை மேற்கொள்ள இருக்கிறேன். கூட்டணி கட்சி தலைவர்களும் பாமக வேட்பாளரை ஆதரித்து பரப்புரை மேற்கொள்ள உள்ளனர். மக்களவைத் தேர்தலில் இருந்து Vikravandi சட்டப்பேரவை தேர்தல் மாறுபட்டது. மக்களவை தேர்தலில் இருந்து Vikravandi சட்டப்பேரவை தேர்தல் மாறுபட்டது. என்ன மாறுபட்டது? திமுக அரசு மீதான கோபத்தை Vikravandi இடைத்தேர்தலில் மக்கள் காட்டுவார்கள். இந்த தேர்தலில் திமுக தோல்வி அடைவதும் பாமக வெற்றி பெறுவதும் உறுதி. இது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு முன்னோட்டமாக அமையும். ஏன்னா திமுக இந்த தொகுதியிலையும் இப்ப வெற்றி பெறாது. அடுத்து வர தேர்தலிலும் 26லயும் திமுக அவர் முடியும்.
விவகாரத்துல பார்த்தீங்கன்னா அமைச்சர் செஞ்சி மஸ்தானோட பேர் இருக்கு. அப்பயும் அவர் மீது எந்த நடவடிக்கை எடுக்கல. இதே போல பார்த்தீங்கன்னா இப்ப கள்ளக்குறிச்சி நடக்கிறதுல வந்து தற்போது இருக்க நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் பேர்ல வந்து இந்த அவருக்கும் பங்கு இருக்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அவருக்கும் இந்த நடவடிக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மரக்காணம் கலவரத்துல மஸ்தானு.
அவ்வளவுதான்.